கந்திஷ்டி ஓமல் பிரம்ம வாஸ்து. இந்த கண் திருஷ்டி இது பாருங்க, இந்த தேங்காயை வந்து கண் திருஷ்டிக்காக இது கட்டி இருக்கிறது. எவ்வளோ பெரிய கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ஸ்தாபனங்களில் அந்த தொழில் செய்கிற இடத்துல முன்னாடி கட்டினா போதும், அந்த கண் திருஷ்டி ஓமல் எல்லாமே நீங்கிரும். அதே போல் இந்த புதிதாக வீடு கட்டியிருப்பவர்கள் வீட்டு வாசப்படியில் இது கட்டினா அந்த வாஸ்து தோஷங்கள் நீங்கும். இது வாஸ்து எந்திரம். அதே போன்ற பிரம்ம வாஸ்துன்னு சொல்லிட்டு இது தொழில் ஸ்தாபனங்களை கட்டினாக்கா நல்லபடியாக தொழில் முன்னேற்றங்கள், உடம்பு வலி வராமல் இருக்கும். இந்த தொழில் செய்யறதுக்கு பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே போல் இந்த வீடு புது புதுசாக வீடு கட்டியிருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த இதையோட பேய் மிரட்டி இது பெயர் வந்து ஆவிகள் அது போன்ற இந்த கெட்ட ஆத்மாக்கள் எல்லாம் வராத இருக்கும். அற்புதமாக வேலை செய்யக்கூடிய பிரம்ம வாஸ்து கண் திருஷ்டி பேய் மிரட்டி.